வக்ஃபு வாரியம் போல் சனாதன வாரியம். கும்பமேளாவில் நிறைவேறிய அதிரடி தீர்மானம். தமிழகத்திற்கு இறங்கிய பேரிடி. இந்திய பாதுகாப்பு அமைச்சகம் மற்றும் இந்திய ரயில்வே துறைக்கு அடுத்தபடியாக வக்ஃபு வாரியத்தின் கீழ்தான் அதிக சொத்துக்கள் கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே திருத்தப்பட்ட வக்ஃபு மசோதாவுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு ஒப்புதல் அளித்திருக்கிறது. தற்போது அமலில் உள்ள வக்ஃபு சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ள மத்திய அரசு திட்டமிட்டது. இதன்படி வக்ஃபு சட்ட திருத்த மசோதா கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 8ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் மசோதாவை ஆய்வு செய்ய பாஜக எம்பி ஜெகதாம்பிகா பால் தலைமையில் நாடாளுமன்ற கூட்டுக்குழு அமைக்கப்பட்டது. இது திருத்த மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளது. நாடாளுமன்ற கூட்டுக்குழு இதனையடுத்து வக்ஃபு வாரியம் போல் சனாதன வாரியம் அனைத்து மாநிலங்களிலும் அல்லது தேசிய அளவில் அமைக்க வேண்டும் என துறவிகள் கோரியுள்ளனர். இதற்கிடையே தேசிய அளவில் சனாதன வாரியம் அமைக்க சட்டம் இயற்ற வேண்டும் என மகா கும்பமேளாவில் நடைபெற்ற துறவிகள் தர்ம சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது அரசியல் களத்தில் அனலை கிளப்பியிருக்கிறது. ஆன்மீக சொற்பொழிவாளரான தேவகி நந்தன் தாகூர் தலைமையில் நேற்று துறவிகள் தர்ம சபை நடைபெற்றது. இதில் துறவிகளுடன் பாஜக எம்பியும் பாலிவுட் நடிகையுமான ஹேமமாலினி, நடிகர் சுனில் ஷெட்டி ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது தேவகி நந்தன் தாகூர் பேசுகையில், பாகிஸ்தானிலிருந்து வந்த இந்துக்கள் இங்கு செல்ல வழியில்லாமல் தவிக்கின்றனர். பாகிஸ்தான், வங்கதேசத்தில் சிறுபான்மையினருக்காக இந்து வாரியங்கள் இல்லை. நிலைமை இப்படி இருக்க இங்கு மட்டும் நாம் முஸ்லிம்களுக்காக வக்ஃபு வாரியத்தை நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. இதற்கு மாற்றாக நாம் சனாதன வாரியம் அமைத்து ஒவ்வொரு கோவிலிலும் கோசாலைகள் அமைக்க வேண்டும். ஆன்மீக சுதந்திரம் பெற சனாதனம் அதன் உரிமைகளுடன் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்தியாவின் கோவில்கள் அனைத்தும் அரசுகளின் ஆக்கிரமிப்பிலிருந்து முழுமையாக அகற்றப்பட வேண்டும் என்று பேசினார். தொடர்ந்து கூட்டத்தில் தேசிய அளவில் சனாதன வாரியம் அமைப்பது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் விவாதித்து சட்டம் இயற்றப்பட வேண்டும். உத்தரப்பிரதேசத்தில் வழக்கில் சிக்கியிருக்கும் மதுராவின் கிருஷ்ண ஜென்மபூமி மற்றும் வாரணாசியின் காசி விஸ்வநாதர் கோவில்களை ஒட்டியிருக்கும் மசூதிகள் ஒப்படைக்கப்பட வேண்டும். கோவில்களின் பிரசாதங்கள் வேத முறைப்படி தயாரிக்கப்பட்டு விநியோகிக்கப்பட வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதன் அடுத்த கட்ட நடவடிக்கையாக துறவிகள் தர்மசபை தீர்மானங்கள் அனைத்தும் பிரதமர் மோடி மற்றும் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இது தொடர்பாக மத்திய அரசும் தீவிர யோசனையில் இருக்கிறதா? சனாதன வாரியம் அமைந்தால் தமிழகத்தில் உள்ள இந்து அறநிலைத்துறை காணாமல் போய்விடும் என்பதால் தமிழக அரசுக்கு பெரும் தலைவலியாக அமைந்திருக்கிறது. தமிழகத்தின் நிதி என்பது பெரும்பாலும் கோவில்களிலிருந்து வரக்கூடியது ஆகும். இதற்கு மாப்பு வைக்க முடிவெடுத்திருக்கிறது மத்திய அரசு.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.